போது abundant amount of market research, அந்த கம்பெனி என்ன மாதிரி கம்பெனி, இப்போ இருக்கிற கம்பெனி விட டேர்ன் ஓவர் பெரிய கம்பெனியாக, இப்போட கம்பெனியோட லீடர்ஸோட நல்ல லீடர்ஸ் இருக்காங்களா, அவங்களுடைய மார்க்கெட் க்ரோத் எப்படி இருந்திருக்கு, இப்போ இருக்கிற கம்பெனி இந்த வருடத்திற்கு 10% வளர்கிறதுன்னு சொன்னால் புதிய கம்பெனி 20% வளருமா, இப்படியான பல விஷயங்களை கூர்ந்து ஆராய்ந்து தான் ஒரு வேலை மாற்றத்தை செய்ய வேண்டும். அதான் அந்த ரிசர்ச் பண்ணுற எபிலிட்டியுமே கூட நம்ம நாலேஜ் தான் ரிஃப்ளெக்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி ஜட்ஜ்மெண்ட்டு தவறாகிறதுல தப்பே கிடையாது. அதில் தான் நான் சொன்னேன், 4 வேலையில் நிரந்தரமாக இருந்து விட்டு பெர்மனெண்ட்னு நான் சொல்கிறது வந்து 20 வருடங்கள் கிடையாது. பெர்மனெண்ட்டுங்கிறது 3லிருந்து 6 வருடங்கள், 7 வருடங்கள். அது ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஜட்ஜ்மெண்ட், எரர் ஆஃப் ஜட்ஜ்மெண்ட் நடக்கும், அது தவறே கிடையாது. ஒரு 4 இடத்துல போய் ஒர்க் பண்ணுறோம், 5வது இடத்துல வந்து ஒரு பிளண்டர் ஒரு மாதம் 2 மாதத்தில் விட்டுட்டு போனால் உறுதியாக அதனால் வந்து கெரியர் சவாலாக மாறாது. ஆனால் அதுவே ஒவ்வொரு இடத்திலும் கதையாகிவிட்டால் கெரியர் வந்து சவாலாவது மட்டுமல்லாமல், உறுதியாக கெரியர் கேள்விக்குறியாவது மட்டுமல்லாமல் என்னுடைய ஃபைனான்சியல் செக்யூரிட்டி,